முத்து சீதாவுக்காக எவ்வளோ தூரம் பொறுமையாக போக முடியுமோ அவ்வளோ தூரம் பொறுமையாக போயிட்டுருக்கிறான். ஆனால் பொங்கி எழுந்தானா அருணால் தாங்கவே முடியாதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீதா வந்து பேங்கில் பணம் கட்ட சொல்லி ஆஃபீஸில் கொடுத்த பணத்தை 5 லட்சத்தை ஆட்டோக்காரர் கொள்ளையடிச்சுக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் சீதா பேரில் தான் பழி வந்த மாதிரி காட்டிடுறாங்க. ஆனால் சீதாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆட்டோக்காரர் ரொம்பவே அழுதான்னு சொல்லி மீனா வந்து சொல்ல, அதனால் முத்து என்னடா இது சம்மந்தமே இல்லாத ஆட்டோக்காரர் அழுகுறாங்கன்னா இதில் என்னமோ இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி ஆட்டோக்காரர் தான் பணம் எடுத்தது தெரிஞ்சிடும். ஆனால் அந்த ஆட்டோக்காரருக்கு பணம் கொடுத்தது வந்து சத்யாவோட ஓனர். அந்த சத்யா வந்து தான் பணம் வசூல் பண்ண வருவாங்க. எல்லாம் அவங்க வீட்டு சனம் பயந்து நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்து இருந்துக்கிட்டு, ஏன் சத்யா இந்த வேலையில் இருக்கிற, நீ இது நாள் வரைக்கும் இப்படி தான் இருந்தியா, இது பாவத்தை சம்பாதிக்கிற வேலைடா, நீ ஃபைனான்ஸ்காரங்க கிட்ட வேலை பார்க்குறேன்னு முதலே சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை சேர்த்து விட்ருக்கவே மாட்டேன், நீ எதோ வேறு கம்பெனிலெல்லாம் வேலை பார்க்குறேன்னு நினச்சேன்னு சொல்லி முத்து சத்யாவுக்கு அட்வைஸ் பண்ணி, இனிமேல் அடுத்தவங்க வயிற்றுல அடித்து பொழைக்கிற பொழப்பே வேணாம், நீ நல்ல மாதிரியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறா முத்து. சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு மாமா சொல்கிறது கரெக்டு தான் சொல்லி சத்யாவுக்கு ஆனால் கோபம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல கரெக்டாக தான் இருக்குன்ட்டு ஓனர்கிட்ட போய் நான் இனிமேல் வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லி சத்யா போய் சொல்கிறா. ஆனால் வந்து ஓனர் இல்லாமல் ஓனரோட பொண்ணு தான் உட்காந்துருப்பாங்க. அந்த பொண்ணு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட், இத்தனை நாளாக எங்கள் அப்பா இப்படி தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாரா, அவர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே வராங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து சிந்தாமணியோட பொண்ணாக இருக்கிறா. அந்த சிந்தாமணியோட பொண்ணுக்கு சத்யா மேலே ஒரு கண்ணு விழுந்துடும். அதாவது லவ் பண்ண ஆரம்பிப்பான். இந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரிய வருது. ரோஹிணிக்கு தெரிய வந்து சிந்தாமணிகிட்ட போய் சொல்கிறான், உன் பொண்ணு யாரை லவ் பண்ணுறா தெரியுமா, அதான் உன்னுடைய பரம எதிரி மீனாவோட தம்பி சத்யாவை தான் லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்னது அவனே எவ்வளோ அவனுக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது, அதாவது அவன் தம்பி பிடிக்கிற லவ் பண்ணுறானா, இரு பேசிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறான். நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ எனக்கு ஆக வேண்டியது வேலையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நானே அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவேன்னு சொல்லி ரோகிணி சொல்கிறா. என்ன வேணுமோ கேளு, நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னானே. எனக்கு பண உதவி மட்டும் அப்பப்போ செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், நான் அவங்க சத்யாவையும் உன் பிள்ளையும் பிரித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறா. சத்யா சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் அவர் ஒத்துக்கிறாரு. ஆமாம் பரவாயில்ல, இது நாள் வரைக்கும் நான் இப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியல, இப்படியெல்லாம் யாரும் எடுத்து சொல்லலை, பரவாயில்ல நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த வேலையிலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தாமணி வீட்டுக்காரர் அவனும் சொல்லிடுறாரு. சரி அப்படின்ட்டு இப்போ யாருமே வந்து ஒர்க்கர் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து என் பேச்சை கேட்டு இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கு நான் ரொம்ப நன்றி. நான் இனிமேல் உங்கள்கிட்டருந்து வேலையை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை போய் முத்துக்கிட்ட சொல்கிறான். அப்படி எங்கள் ஓனர் இப்படியெல்லாம் சொன்னாங்க, நான் சொன்னதை கேட்டு சரின்னு அந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துட்டாங்க, அதனால நான் தொடர்ந்து அங்கேயே வேலை செய்கிற மாமான்னு சொன்னோன்னே, பரவாயில்லையே எங்கள் ஓனர் வந்து இப்படி உன் பேச்சை கேட்குறாங்கன்னா அவர் நல்லவராக தான் இருப்பார், அதனால் நீ அவங்களுக்கு நேர்மையாகவும் நீ வாங்குற சம்பளத்துக்கு நேர்மையாகவும் கரெக்டாகவும் வேலை செய் அப்படின்னு சொல்லி முத்து அட்வைஸ் பண்ணுறா. சரின்ட்டு கேட்டுக்கிறான் சத்யா. சீதா கிட்ட மறுபடியும் பணத்தை 5 லட்ச ரூபாய் கொடுத்து பேங்கில் போட சொன்னேன். அவன் நான் பண்ண மாட்டேன், நான் அப்போவே செய்யாத தப்பு செஞ்சேன்னு சொல்லி நீங்கள் எவ்வளவோ பண்ணிட்டீங்க, ஆனால் இனிமேல் இந்த மாதிரி வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு, இல்லை சீதா நீ தெரியாமல் நானும் தப்பு செஞ்சுட்டேன், உன் மேலே தப்பு பழி போட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சொல்ல, இப்போல்லாம் எதுவும் நடக்காது, செக்யூரிட்டி வராரு, அன்றைக்கி செக்யூரிட்டியும் வரல, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்ட்டு எவ்வளவோ மேனேஜர் கெஞ்சி கேட்டோடனே சீதா சரின்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அதே ஆட்டோவில் போகிறாங்க. அப்போ வந்து ஆட்டோக்காரர் முத்தை பார்க்குறாரு. நீ வண்டி நிப்பாட்டிட்டு அந்த முத்துக்கிட்ட பேச போனானியா சீதாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. எதுக்கு அவர்கிட்ட பேசுகிறீங்க, அவர்கிட்ட தேவையில்லாமல் பேசாதீங்க, முதல்ல வாங்க பணத்தை கட்ட போகலான்னு சொல்லி சீதா கூப்பிட்டப்ப, இல்லை நீ உனக்கு ஒன்றும் தெரியாது, அன்னைக்கு பணம் காணாமல் போனது யாரும் எடுக்கலை, நான் தான் எடுத்தேன், ஆள் வச்சு நான் தான் கடத்தினேன், என் குடும்ப சூழ்நிலையினால எடுத்துட்டேன், அது வந்து இவர் தான் கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்டையும் சொல்லாமையும் நம்ம மேனேஜர்கிட்டையும் சொல்லாமையும் காப்பாற்றி என்னை கொண்டு வந்தார், அதனால் இப்போ இவர்னால தான் உனக்கும் வேலை திரும்ப கிடச்சிது, எனக்குமே பிரச்சனையிலேருந்து இல்லாமல் இப்போ என் குடும்பமும் நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சீதாவுக்கு ஐயோ நம்ம தான் மாமா மேலே அருண் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு தப்பாக நினச்சிட்டோமே, அவர் மாமா எவ்வளோ மனசு ஃபீல் பண்ணியிருப்பார் நம்ம பேசாததுக்கு, நம்ம அக்காட்டையும் நம்ம பேசாமல் இருந்தோமே, அதனால் அக்காவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்க அம்மாவை பார்க்க போனதை பார்த்துட்டு அங்கேயும் சீதா போய் மன்னிப்பு கேட்டு, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், மாமா எவ்வளவோ நல்லா செய்வார், நான் அது புரிஞ்சுக்காமல் அவர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இப்படியெல்லாம் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து மீனாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அழுகிறா. அதை மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி, இப்படி சீதா என் கூட பேசிட்டா, அவள் உங்களுக்கு நீங்கள் செஞ்ச உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, அதனால் அவள் அருண்னால இத்தனை பிரச்சனை ஆனதுன்னு சொல்லிட்டோம்னா அது சீதா வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, ஆனால் இருந்தாலும் திடீர் திடீர்னு கோபம் வருது, ஆனால் அருணுகிட்ட என்னை பற்றியெல்லாம் பேச வேணாம்னு சொல்லி அவர் எப்போவுமே என்னை பற்றி நினச்சிட்டு ரெண்டு பேரும் என்னால் அவங்களுக்கு குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, சீதா என்றைக்கு நல்லா இருந்தாலே நான் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறா. இந்த பெருந்தன்மை யாருக்கு வரையும் வரும், மருமா மாமா மாப்பிள்ளை எப்போவுமே நல்லவர் தான் சீதா, நீங்கள் தான் அவரை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நமக்கு எவ்வளவோ நல்லா செஞ்சுருக்காரு, அவர் எப்போவுமே நல்லவராக தான் இருப்பார், இனிமேல்னாச்சும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருங்க, எனக்கு அதுவே போதும், நீங்கள் வேறு எதுவுமே எனக்கு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்குறாங்க. இனிமேல் நாங்கள் எதுவுமே சண்டை போட மாட்டோம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்லிடுறா. சீதாவோட மாமி அதாவது அருணோட அம்மாவும் சீதாவும் முத்துவோட காரில் போயிட்டுருக்குறாங்க. அப்போ முத்து கார் ஓட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறப்ப அருணும் வண்டியை மறைச்சி நிப்பாட்டிடுறாரு. அதாவது அம்மா உள்ளே உட்காந்துருக்குறதுன்னு எல்லாமே அந்த முத்தோட காரில் சீதாவும் அவங்க சீதாவோட மாமியாரும் ரெண்டு பேர் வராங்க. அதை தெரியாமையே காரை குறுக்காட்டிடுறா. அது அவள் அருண் குறுக்காட்டாமல் ஃப்ரெண்டை விட்டு அந்த காரை நிப்பாட்டி ரொம்ப நேரம் காத்து நிற்க வை, அவன் சவாரி கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் செய்கிற அந்த பிளானை. ஆனால் அந்த பிளான் வந்து அவனுக்கு எதிராக திரும்பும்னு அவனுக்கும் தெரியல. சீதாவும் அருணோட அம்மாவும் உள்ளே இருக்கிறது அருணுக்கு தெரியாமல் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இவன் வந்து இவ்வளோ கொடுமை செய்கிறான், ஆனால் இருந்தாலும் அந்த முத்து இதையும் தாங்கி பொறுமையாக ஒரு ஓரமாக நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை வச்சு நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சீதா கிட்ட, சீதா நீ சொன்னது பரவாயில்ல உண்மை தான், உங்கள் மாமா என்றைக்குமே நல்லவராக தான் இருக்கிறாரு, நம்ம தான் அவரை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், இது மாதிரி நான் என் பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, இவன் எல்லாம் இப்படியெல்லாம் செய்கிறானே, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில, அப்படியா எதாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு சீதாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போய் ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உம்முன்னு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அருண் ஏன் ரெண்டு பேரும் ஒரு ஒரு என்ன ரெண்டு பேர்த்துக்கு என்ன பிரச்சனை, ஏன் ரெண்டு பேரும் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, டேய் நீ செஞ்சதெல்லாம் சரியாடா, நீ என்றைக்குமே என் பையனாகவே நீ இருக்க முடியாது, என்னால் எல்லாத்துக்கும் நேர்மையாகவே இருப்ப, நீ இப்படியெல்லாம் என் வயிற்றுல பிறந்து இப்படியெல்லாம் இருக்கிற, வஞ்சனையை மனசில் வச்சுட்ருக்கிற, முத்து என்னடா உனக்கு துரோகம் செஞ்சார், அவர் நல்லா தானே இருக்கிறாரு, அவர் எல்லாத்துக்கும் நல்லதாக தான் செய்கிறாரு, அவரை நீ சொன்னதை கேட்டு கேட்டு நான் அவரைய தப்பான கண்ணோட்டத்துலேயே நான் பார்த்துட்டேன், ஆனால் அவர் என்றைக்குமே நல்லவராக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அருணோட அம்மா அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறத பார்த்துட்டு அருணுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னம்மா நீ புதுசாக இல்லை ஒவ்வொரு பழக்கத்தை பழகுற, ஆமாம் இப்போ தான்டா உன்னோட சுயரூபம் தெரியுது, ஆனால் அவன் என்றைக்கும் முத்து எல்லாத்துக்குமே நல்லது செய்கிறவனாகத்தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அருணோட அம்மா அவனைய தப்பான முறையில் வளர்த்துட்டேன், ஆனால் அவன் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வளர்ப்பில் வளர்ந்தாலும் நல்லா படிப்பில்லாட்டியும் நல்லா அறிவுள்ளவனாக இருக்கிறான்னு சொல்லி அவங்க அம்மா பாராட்ட பாராட்ட அருணுக்கு ரொம்பவே கோவம் வருது. இவன் மாதிரி எப்போ பார்த்தாலும் ஹீரோயின் ஆகிட்டே இருக்கிறான், நம்ம தான் வில்லத்தனமாக ஆன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இவனை ஏதாவது ஒன்று பண்ணணுமே, எதையோ ஒன்று பெரிய இதில் சிக்க வைக்கணும்னு சொல்லி அருண் பிளான் பண்ணுறான். அந்த பிளான் நடக்கவே நடக்காது. நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.